2019ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்துல ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 27.5 மில்லியன் ரூபாய் பணம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. எப்பாவல கூட்டுறவு சங்கத்தின் துணைத் தலைவரான MV Lakshman Jayewardene தான் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதன்படி கடந்த 2017ஆம் ஆண்டு ஜனாதிபதி அலுவலகத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு மனுக்கமைய சங்கத்திற்கு சொந்தமான ஒரு நிலப்பரப்பில் மாநாட்டு மண்டபம் ஒன்றை நிர்மாணிப்பதற்காகவே இந்த திட்டம் வந்து முன்வைக்கப்பட்டிருக்குது. அதன்படி கடந்த 2019ஆம் ஆண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த திட்டத்தின் ஆரம்ப கட்டத்துல குறித்த வளாகத்தில் இருந்த வியாபார தளங்கள், ஜன்னல்கள், கூரைகள் மற்றும் இருக்கைகள் அகற்றப்பட்டதோடு தற்போது அது காணாமல் போய் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அது மட்டுமில்லாமல் இந்த திட்டத்திற்கு மொத்தமாகவே 130 மில்லியன் ரூபாய் தான் மதிப்பிடப்பட்ட செலவு அப்படி என்றும், ஆனால் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 27.5 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் தெரிவிச்சிருக்காரு. ஆனாலும் இன்று வரைக்கும் இந்த திட்டம் முழுமையடையாமல் காணப்படுகின்றது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இவர் முன் வச்சிருக்காரு.